Jeevanadi real estate மற்றும் புரோமோட்டர்ஸ், திருச்செங்கோடு. நிறுவனர் டாக்டர் வி ராஜாசிங் அண்ணாச்சி.
ஸோ வணக்கம் அண்ணாச்சி.
மேடம் வணக்கம் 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 வணக்கம்.
ஸோ ரொம்ப வந்துட்டு க்யூட்டாக சாமிங்காக எப்பவுமே வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு வைப்லேயே வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்ககிட்ட கரண்ட் ப்ராஜெக்ட் இப்போ என்னென்னலாம் போயிட்டுருக்குன்னு.
Super super மேடம். இப்போ கரண்ட் ப்ராஜெக்ட் மேடம் ஒரு 20 சைட் நம்மகிட்ட இருக்குது மேடம்.
ஓகே.
ஆமாம், 20 சைட் நம்மளுக்கு 20 இடத்துல போட்டிருக்கோம்.
ம்
20 மெயின்லேயே போட்டிருக்கோம். ஆமாம், இதில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா மேடம், ஒரு சதுரடி 2000 ரூபாயில இருந்துங்க 299 ரூபா வரை நம்ம கொடுக்குறோம் மேடம். ஆமாம், எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், விவசாயம் செய்கிறவங்க, தறி ஓட்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் கார வேலை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் நம்மகிட்ட வந்து பிளாட் வாங்கிட்டே இருக்காங்க.
ம்
எதுக்காக வாங்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாச்சிக்கிட்ட போனோம்னா நம்ம வருமானத்துக்கு தகுந்தபடி ஒரு கம்மி பட்ஜெட்லேயும் அவர்கிட்ட பிளாட் இருக்குன்னு சொல்லி ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் நம்மளை தேடி நாடி ஓடி வந்துட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக. ம்
அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய விஐபி கஸ்டமரும் நம்மகிட்ட நிறைய வந்துட்டு இருக்காங்க.
சூப்பர்
அதனால வந்து நம்ம ஜீவநதி அப்படிங்கிற போது நம்ம கம்பெனியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பலதரப்பட்ட மக்கள் நம்ம கம்பெனியை நோக்கி பர்ச்சேஸ் பண்ண, வியாபாரம் பண்ண ஆசையாக வர்றாங்க. ஆமாம், எல்லாருக்கும் தேவையான இடத்துல அவங்க விரும்புகிற ஒரு பகுதியில் அவங்க வருமானத்துக்கு ஏற்ற தரமான பிளாட்டை ஜீவநதி சிறப்பாக சூப்பராக ஒவ்வொருவருக்கும் கொடுத்துட்டு இருப்பது தான் எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய திருப்தி, அதை சந்தோஷமாக இருக்குது மேடம்.
சூப்பர் அண்ணாச்சி. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களோட எல்லா விஷயங்களுமே நல்லா தான் அமையணும்னு நான் விஷ் பண்ணிக்கிறேன்.
Super, thank you madam, thank you.
Thank you அண்ணாச்சி.
Jeevanadi real estate மற்றும் புரோமோட்டர்ஸ், திருச்செங்கோடு. நிறுவனர் டாக்டர் வி ராஜாசிங் அண்ணாச்சி.